அனைவருக்கும் வணக்கம். இது Kay Tech Solar. இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட போர்வெல் மற்றும் கிணத்துக்காக அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அப்படின்றதான இடத்துக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வழக்கம் போல் எங்களோட ப்ராஜெக்ட் காம்போவாக இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்கிறோம். ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட அதுக்கு மேலே சோலார் பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய, அதாவது அதிக தண்ணீர் வெளியேற்றம் கொடுக்கக்கூடியதான அமைப்போட எங்களோட சோலார் பேனல் டிசைன் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல ஐநூறு அடியில் மோட்ரு வச்சுருக்கிறோம். ஓவரால் ஐநூற்றி நாற்பது அடி போர்வெல் பண்ணியிருக்கிறாங்க. ஐநூறு அடிக்கு ஒன்றே அழிஞ்சிக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை த்ரீ ஹெச்பின்ற மாதிரி இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் முழுசுமே இப்போ தான் லேண்டை திருத்தி வேலி அமைச்சிருக்காங்க. இதுக்கு உள்ள முழுசுமே மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். மிஸ்டர் சரவணகுமார் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான மூன்று H P solar water pump installation. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் ஆண்டிமடம் அதுக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வாடிக்கையாளர் போர்வெல் மட்டும் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா போர்வெல் ஃபிட்டிங்ஸில் இருந்துட்டு, அதாவது பைப்பு, கயிறு, cable, motor, controller, solar panel, structure, lightning arrester, earthing system installation எல்லாமே ஏ டு செட் நம்ம தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட இந்த solar water pump project overall டோட்டலாக த்ரீ இயர் வாரண்டிலையும், அதே மாதிரி சோலார் பேனல்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டிலையும் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைப்பதற்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களோட சிஸ்டமில் மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதி பண்ணி கொடுத்துருக்குறோம். மோட்டாரை மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்ய முடியும். இது போன்ற சிறப்பு அம்சங்களுடன் கூடிய சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய போர்வெல் மற்றும் கிணத்துக்காகவும் அமைக்கணுமா? தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.